உலகெங்கும் வாழும் அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேர நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் 27ஆம் திகதி 7ஆம் மாதம் 2024 மந்தவாசரம் என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள், சப்தமி திதி, ரேவதி நட்சத்திரம், மரண யோகம். இன்றைய தினம் ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள். இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்செயல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சோதனை, மீனம் வாழ்வு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்டா, உங்களுடைய லக்னப்படி நீங்கள் தவிர்க்க வேண்டிய எண்கள், இதை பற்றி பேச போகிறேன். நேற்றைய தினம் முந்த நாள் உங்களோட பேசியிருந்தேன். உங்களுடைய லக்னத்திற்கு நீங்கள் தவிர்க்க வேண்டிய நிறங்களை பற்றி பேசியிருந்தேன். அந்த நிறங்களை முடிந்த அளவு, அதுக்காக அப்படியே தவிர்க்கணும் இல்லை, முடிந்த அளவு தவிர்த்து விடுங்கள். இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு வையுங்களேன், ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க. அப்போ நீங்கள் நீல கலர் சட்டையை போட்டுக்கொண்டு போகக்கூடாது. சாதாரணமாக ஏதோ நீல கலரில் வாங்கிட்டேன் ஐயாண்டா போட்டுக்கொள்ளுங்க. ஒரு முக்கியமான நிகழ்வுக்கு போகக்குள்ள, உங்களுக்கு ஏதாவது வெற்றி தர வேண்டிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்குள்ள, ஒரு இன்டர்வியூக்கு போகக்குள்ள, ஒரு முக்கியமானவரை சந்திக்க போகக்குள்ள உங்களுக்கு கூடாத நிறங்களை தவிர்த்து விடுங்கள். நீங்கள் மேஷ ரிஷப லக்னம்னா நீல கலரில் சட்டையை போட்டு போகாதீங்க. இந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய லக்னப்படி நீங்கள் தவிர்க்க வேண்டிய எண்கள் என்னென்னு சொல்ல போகிறேன். இதை எழுதி வச்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உபயோகப்படும். உங்களுடைய லக்னத்திற்கு நீங்கள் இந்த நம்பரை தவிர்த்து கொள்ளுங்க. இந்த நம்பர்னா என்னத்தில் நம்பரை தேர்ந்தெடுப்பீங்க? ஒரு வாகனம் வாங்குவீங்க, வாகனத்துக்கு ஒரு நம்பர் வரும், முன்னுக்கு 2 எழுத்து வரும். அந்த 2 எழுத்து முந்தி வந்திருக்கு. இப்போ KU என்று போட்டு 42 22 வாகனம். இப்போ அப்படி இல்லை, CR CAR 55 39 என்று வாகனம் வரும். இப்போ இந்த வாகன நம்பர் எல்லாத்தையும் கூட்டுங்க. அந்த CARையும் கூட்டி இந்த 4 டிஜிட் நம்பரையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும். இந்த நம்பர் உங்களுக்கு தவிர்க்க வேண்டிய நம்பராக இருந்தால் மேஷ லக்னக்காரர்கள் இந்த நம்பரை தவிர்த்து விட வேண்டும். சரி, வீடு வாங்குறீங்க, வீட்டுக்கு ஒரு நம்பர் இருக்கும், அதை எல்லாத்தையும் கூட்டினா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தவிர்க்க வேண்டிய நம்பராக இருந்தால் தவிர்த்துக்கணும். ஃபோன் நம்பர் வரும், எல்லா நம்பர் 0771738750ன்னு ஒரு நம்பர் எழுதுறீங்க. எழுதி போட்டு அந்த நம்பர் எல்லாத்தையும் கூட்டுறீங்க. கூட்டினா ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் தவிர்க்க வேண்டிய நம்பராக இருந்தால் நம்ப வேணும். பேங்கில் அக்கௌண்ட் திறக்கிறீங்க, சும்மா ஒரு அக்கௌண்ட் நம்பர் 82 3000 51 40ன்னு ஒரு அக்கௌண்ட் நம்பர் வரும். அந்த நம்பர் எல்லாம் கூட்டுறீங்க, அதில் ஒரு நம்பர் வரும். அது தவிர்க்க வேண்டிய நம்பராக இருந்தால் தவிர்க்க வேணும். இப்போ நான் சொல்லிட்டு வரேன், கேட்டுக்கொள்ளுங்க, எழுதி வையுங்க. மேஷ லக்னக்காரர்கள் ராசி அல்ல லக்னம், ராசியை நினைக்காதீங்க. உங்களோட லக்னம் ஜாதகத்தில் லானாண்டு போட்டிருந்தால் லக்னம். மேஷ லக்னக்காரர்கள் 8ஆம் நம்பரை தவிர்த்து விடுங்கள். 8ஆம் நம்பர், அதாவது உங்களோட ஃபோன் நம்பர் 8ல் இருக்கக்கூடாது, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் 8ல் வரக்கூடாது, உங்களுடைய வீட்டு நம்பர் 8ல் வரக்கூடாது, வாகனம் 8ஆம் நம்பரில் வச்சுருக்கக்கூடாது, 8ஆம் திகதியில் நல்ல நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. இப்போ 26ஆம் தேதினா 8, 2 26, 2 6 8, 8ஆம் தேதின்னா 8, 26ஆம் தேதினா 8. இந்த மாதிரி 8ஆம் தேதி வரக்கூடிய நாட்களை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி 8ஆம் நம்பர் எண்ணத்தில் வந்தால் ஒரு லொஜ்ஜுக்கு போகிறீங்க, ரூம் எடுத்து தங்க போகிறீங்க, 8ஆம் நம்பர் ரூமில் தங்காதீங்க. இந்த மாதிரி மேஷ லக்னக்காரர்கள் 8ஆம் நம்பரை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி ரிஷப லக்னக்காரர்கள் உங்களுக்கும் 8ஆம் நம்பர் ஒத்து வராது. மேஷம் ரிஷபம் இந்த 2 ராசியெல்லாம் லக்னத்தை உடையவர்கள் முடிந்த அளவு தவிர்க்க முடியாத சந்தர்ப்பம். இப்போ சில விஷயத்தை உங்களுக்கு தேர்ந்தெடுக்க இயலாது.
ஃபோன் நம்பர் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். எங்கேயோ ஒரு கம்பெனிக்கு ஒரு ஃபோன் எடுக்க போனீங்கன்னா அவங்க ஒரு 4 நம்பரை தந்து இதில் எது நல்லதுன்னு கேட்பாங்க. இல்லாட்டி உங்களுக்கு தேவையான நம்பரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஐடென்டி கார்டு நம்பரில் உங்களுக்கு தேர்ந்தெடுக்க முடியுமோ? அவன் தார நம்பர் தான் வரும். அதை மாற்றக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இல்லை. அது மாதிரி பாஸ்போர்ட் நம்பர் உங்களோட விருப்பப்படி எடுக்க இயலுமோ? எடுக்க இயலாது. பேங்க் அக்கௌண்ட் நம்பரை நீங்கள் ஒரு மாதிரி மேனேஜரோட கதைச்சி பேசி அக்கௌண்ட் நம்பரை மாற்றி எடுக்கலாம். ஃபோன் நம்பர் தேர்ந்தெடுக்கலாம், வீட்டு நம்பர் தேர்ந்தெடுக்கலாம், திகதிகளை தேர்ந்தெடுக்கலாம், ரூம் நம்பர் தேர்ந்தெடுக்கலாம், வாகன நம்பர் தேர்ந்தெடுக்கலாம். சில நம்பரை மாற்ற முடியாது. ஐடென்டி கார்டு நம்பரை மாற்ற இயலாது, பாஸ்போர்ட் நம்பரை மாற்ற இயலாது, உங்களோட பிசியில் வர நம்பரை மாற்ற இயலாது. இந்த மாதிரி மாற்ற முடியாதகளை விடுங்கோ. தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு லக்னத்துக்கு எந்த நம்பர் ராசிக்கல்ல லக்னத்துக்கு எந்த நம்பர் நல்லதுன்னு சொல்கிறது தேர்ந்தெடுக்கும். மேஷம் ரிஷபக்காரர்களுக்கு 8ஆம் நம்பர் கூடாது. நான் மிதுன லக்னம் ஐயா, மிதுன லக்னக்காரர்கள் 3ஆம் நம்பரை தவிர்த்து விடுங்கள். 3ஆம் திகதி நீங்கள் எந்த விஷயமும் செய்யக்கூடாது. 12ஆம் தேதி எந்த விஷயமும் செய்யக்கூடாது. 12ண்டா அது 3. 3ஆம் திகதி. 30ஆம் திகதி அதுவும் 3. நீங்கள் எந்த விஷயமும் செய்யக்கூடாது. உங்களுடைய வீடு வாகனம் 3ஆம் நம்பரில் இருக்கக்கூடாது. ஃபோன் நம்பரை கூட்டி 3ஆம் நம்பர் வந்தால் அதில் நல்ல செய்திகள் வராது. ஃபோனில் தான் எங்களுக்கு இப்போ நல்லதும் கெட்டதுமான பலவிதமான செய்திகள் வருது. அதனால் காதில் வச்சு ஃபோனோடு தான் நாங்கள் மினக்கட்டு கொண்டு இருக்கோம். அதனால் ஃபோன் நம்பர் முக்கியம். பேங்கில் தான் காசு சேர்க்கிறோம். ஒரு சேவிங் அக்கௌண்ட் ஒன்று தொடர்ந்து காசு சேர்க்கிறோம். அந்த அக்கௌண்ட் நம்பர் 3ஆக இருந்தால் உங்களுக்கு காசு சேமிக்காது. பொதுவாக சொல்லலை, மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும். கடக ராசிக்காரர்கள் 6ஆம் நம்பர் சுக்குரண்ட நம்பர் 6ஆம் நம்பரை தவிர்த்து விடுங்கள். கடக ராசிக்காரர்கள் 6ஆம் நம்பர் 15ஆம் தேதி 6ஆம் நம்பர் வரும், 6ஆம் தேதி 6ஆம் நம்பர் வரும், 24ஆம் தேதி 6ஆம் நம்பர் வரும். இதுகளெல்லாம் தவிர்த்து கொள்ள வேணும். அதே மாதிரி சிம்ம லக்னக்காரர்கள் 9ஆம் நம்பரை தவிர்க்க வேண்டும். சிம்ம லக்னக்காரர்களுக்கு 9ஆம் நம்பர் சரி வராது. அதே மாதிரி கன்னி லக்னக்காரர்கள் 3ஆம் நம்பரை தவிர்க்க வேண்டும். கன்னி லக்ன எழுதி வச்சுக்கொள்ளுங்க. கன்னி லக்னக்காரர்களுக்கு நம்பர் 3 3ஆம் நம்பர் ஒத்து வராது. துலா லக்னக்காரர்கள் உங்களுக்கு சூரியன்ற நம்பர் 1 உங்களுக்கு ஒத்து வரக்கூடாது. நீங்கள் துலா லக்னமாக இருந்தால் 1ஆம் தேதியில் எதுவும் செய்யக்கூடாது.
28ஆம் தேதி என்றாலும் 1ஆம் நம்பர் வரும், நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. 10ஆம் தேதி அதுவும் 1ஆம் நம்பர், எதுவும் செய்யக்கூடாது. அதை யாருக்கு நான் சொல்கிறேன்? துலா லக்னக்காரர்கள் 1ஆம் தேதி, 28ஆம் தேதி, 10ஆம் தேதி, இது மூன்றும் 1ஆம் நம்பர் வரும், தவிர்த்து விடும். முக்கியமாக 28ஆம் தேதி நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. 28 என்றால் 1ஆம் நம்பர் வரும், செய்யக்கூடாது. விருச்சிக லக்னக்காரர்களுக்கு 2ஆம் நம்பர் கூடாது. தனுசு லக்னக்காரர்களுக்கு 5ஆம் நம்பர் கூடாது. மகர லக்னக்காரர்களுக்கு 9ஆம் நம்பர் கூடாது. கும்ப லக்னக்காரர்களுக்கு 6ஆம் நம்பர் கூடாது. மீன லக்னக்காரர்களுக்கு 5ஆம் நம்பர் கூடாது. இப்போ Shakthi TV ஃபேஸ்புக் ஊடாக கேட்கப்பட்ட கேள்விகள். கருணை மோகன்தாஸ் என்றவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நான் சுவாதி நட்சத்திரம் துலா ராசி ஐயா, எனக்கு பொது பலன் சொல்லுங்கோ என்று கேட்டிருக்கார். சுவாதி நட்சத்திரம் துலா ராசி மோகன்தாஸ் கேட்டிருக்கிறார், பொது பலன் சொல்லுங்க ஐயான்னு. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் துலா ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் குரு நடந்து கொண்டு இருக்கிறார். அஷ்டமத்தில் குரு வந்தால் தொட்டதெல்லாம் நாசம். உங்களுக்கு மிக மோசமான 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மோசமான காலம் துலா ராசிக்காரர்களான மோகன்தாஸுக்கு நடந்து கொண்டு இருக்குது. அதனால் மோகன்தாஸ் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து நடக்க வேண்டும், ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் யோசித்து செயல்பட வேண்டும். தேவையில்லாத அவமானங்கள் ஏற்படலாம், கெட்ட பெயர் ஏற்படலாம், செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம், அடுத்தவர்களுக்கு நல்லது செய்ய போய் பேரை கொடுத்து கொள்ளலாம், உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் விழலாம், பிணை பொறுப்பு ஜாமீன் கையெழுத்து வச்ச விஷயத்தினால சிக்கல்கள் வரலாம், உறவினர்கள் மத்தியில் பகை ஏற்படலாம், கடன் தொல்லையினால் அவதிப்படலாம், ஆரோக்கியத்தில் குறைவு ஏற்படலாம். இப்படி அட்டமத்தில் குரு துளாராசிக்காரர்களுக்கெல்லாம் நடக்குது. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் பிரச்சனைகள் குறைவதற்கு வியாழக்கிழமை விரதம் இருந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு கட்டுக்கோப்பில் இருக்கும். மழை பெஞ்சால் குடையை பிடிச்சு கொண்டு போகிற மாதிரி தான் இந்த பரிகாரம். கால் நனையத்தான் செய்யும், தலையை காப்பாற்ற குடையை பிடிச்சு கொள்ளலாம். வியாழக்கிழமை பயத்தோட பக்தியோட நம்பிக்கையோட தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும். துலா ராசிக்காரருக்கு இப்போ காலம் கூடாது. என்ன நேர்களே, நீங்கள் நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீங்காத செல்வத்தோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.